ஓம் சாந்தி. தபஸ்வி வாழ்க்கை. அறுபத்தி மூன்று பிறவிகள் நாம் பக்தி செய்து வந்தோம், பக்தனாக இருந்தோம். அந்த பக்தியினுடைய பலன்தான் ஞானக்கனி. இந்த ஞானக்கனியை இறைவனே வந்து நேரடியாக நமக்கு வழங்குகின்றார். யாரெல்லாம் முழுமையான பக்தி முடிந்ததோ அவர்களுக்கெல்லாம் ஞானத்தை ஒருவர் மூலமாக ஒருவருக்கு கொடுத்து, ஒரே உடலில் தான் வருகின்றார். பிரம்மாவுடைய உடலில் தான் இறங்கி நமக்கு அந்த வாய் மூலமாக இந்த வழியெல்லாம் கற்றுக் கொடுத்தார். இப்பொழுதும் தாதி அவர்களுடைய வாய் மூலமாக நமக்கு கிடைக்கின்றது. அதன் மூலமாக உலகம் புழு முழுவதும் இது பரப்பப்படுகிறது. அந்த வகையில் நாம் எவ்வளவு பாக்கியசாலிகள், எவ்வளவு அதிர்ஷ்டசாலிகள் என்று நினைத்து பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் தவம் செய்வதற்கே ஒரு ஊக்கம், உற்சாகம். எதை மானிட ஜென்மம் எடுத்தோமோ அதனை முழுமையாக அடைந்த பலன் அனுபவம் பண்ணதாக நிறைவு பெறும் இந்த வாழ்க்கையில். ஆகவே இந்த தபஸ்வி வாழ்க்கையில் நாளுக்கு நாள் நல்ல முன்னேற்ற நிலையை அடைவதற்கு, தடையற்ற யோகமாக அமைவதற்கு, சுயத்தின் தடையோ புறத்திலே இருக்கக்கூடிய தடைகளோ எதுவுமே வராத அளவுக்கு மனம் பக்குவமாக செய்து மனம் புத்தியை ஒருமித்து ஒருவரிடம் நிலைக்க வைப்பதற்கு இன்று ஒரு வீட்டு பாடமாக நமக்கு ஒரு கருத்தை கொடுக்கின்றார். பார்ப்போம். ஆன்மீக ஸ்திதியில் இருப்பதன் மூலம் முகம் ஒருபொழுதும் கம்பீரமாக தென்படாது. கம்பீரமாக ஆவது நல்லதுதான், ஆனால் அளவிற்கு அதிகம் கம்பீரமாக இருக்கக்கூடாது. முகம் சதா மலர்ந்திருக்க வேண்டும். உங்களது ஜட சித்திரத்தை ஒருவேளை கவலையானதாக காண்பித்தால் ஓவியர் சரியில்லை என்று கூறுவர். அதே போன்று நீங்கள் கவலையுடன் இருந்தால் இவர்களுக்கு மகிழ்ச்சியாக வாழும் கலை வரவில்லை என்றுதானே கூறுவார்கள். ஆகவே ஒவ்வொருவரும் சதா முகம் மலர்ச்சியாக இருக்கும்படி செய்ய வேண்டும். எப்பொழுது வரும்? உள்ளுக்குள்ளே ஞானத்தை நன்கு தெளிவாக புரிந்து கொண்டு ஞான போதையிலே இருக்கக்கூடிய, மேலும் நிச்சய புத்தியும் நம்பிக்கையும் உள்ள குழந்தைகளுக்கு இயற்கையாகவே உள்ளத்திலிருந்து ஊற்றெடுக்கும் அந்த மகிழ்ச்சி. அகத்தில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும் போது முகம் தானாகவே மகிழ்ச்சி நிறைந்ததாக தென்படும். ஆகவே பகவானை விட வேறு அடைய வேண்டியதற்கு வேற என்ன இருக்கிறது சொல்லுங்கள் பார்க்கலாம். ஏன் அவருக்கு பரம்பொருள் என்று பெயர் வைத்தார்கள்? உலகத்திலே ஆயிரக்கணக்கான பொருள்கள் இருக்கலாம், உறவுகள் இருக்கலாம். ஆனாலும் எல்லாவற்றையும் விட பரம் என்றால் உயர்ந்த, அந்த உயர்ந்ததிலும் உயர்ந்த பொருள் சிவ தந்தை தான். அதனால்தான் பரம்பொருள் பரம்பிதா அப்படி வச்சாங்க. ஆகவே அதனையே நாம் அடைந்திருக்கிறோம் என்றால் அதை நினைக்கும் போதே முகத்தில் எவ்வளவு ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நிலை தென்படும். ஆகவே சதா அந்த பயிற்சியில் நாம் நம்மை அமைத்துக் கொள்வோம். ஓம் சாந்தி.